வணக்கம். முதல்வரை சந்தித்ததிலிருந்து விஜயை சீண்டும் சீமான் அரசியலிலிருந்தே காணாமல் செல்வார். புலுசட்டை மாறன் ஆதங்கம். விஜய் அவர்களை நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் தொடர்ந்து கடுமையாக சாடி பேசி வருகிறார். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக எனது தம்பி விஜய் அரசியலுக்கு வர வேண்டும், தமிழகத்தை தமிழர்தான் ஆள வேண்டும், யாராரோ தமிழகத்தை ஆளும் பொழுது எனது தம்பி ஏன் தமிழகத்தை ஆளக்கூடாது என கேள்வி எழுப்பியவர் சீமான். அரசியலுக்கு வந்த பின்பும் விஜயை விட்டுக் கொடுக்காமல் எனது தம்பி என பேசி வந்தார். விஜய் அவர்கள் தங்களது கட்சியின் கொள்கை தலைவராக பெரியாரை அறிவித்ததிலிருந்து கடுமையாக சாடி பேசி வந்து கொண்டிருக்கிறார் சீமான் அவர்கள். மேலும் விஜய் அவர்களை எவ்வளவுதான் அவர் திட்டினாலும் விஜய் இதுவரையிலும் சீமானுக்கு எதிராக ஒரு சிறிய வார்த்தையை கூட பயன்படுத்தவில்லை. தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். சமீபத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் சகோதரர் மு.க. முத்து அவர்கள் இறந்திருந்தார். துக்கம் விசாரிக்க சீமான் அவர்கள் சென்றிருந்தார். சீமான் முதல்வரை சந்தித்துவிட்டு வந்த பின்பு விஜயை கடுமையாக சாடி பேசி வருகிறார். குறிப்பாக பெரியப்பா என்ன, சித்தப்பா என்ன, எவனாக இருந்தாலும் அடிதான், இனிமே எவனையும் பார்க்கக்கூடாது என பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்தவனெல்லாம் ஆட்சியை கைப்பற்றி விடுவேன் என கூறுகிறான். அவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது? எக்ஸ் ஒய் என பாதுகாப்பு எதற்காக வழங்க வேண்டும்? சினிமாவா அல்லது லட்சியமா என்பதை வரும் காலத்தில் நாம் பார்த்து விடுவோம் என தொடர்ந்து விஜயை கடுமையாக சாடி பேசி வருகிறார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பதிலடி கொடுக்காமலும் அமைதி காத்து வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்கள் ஏற்கனவே சீமானுக்கு எந்த விதத்திலும் நாம் பதிலடி கொடுக்க தேவையில்லை, அவர் என்ன வேண்டுமென்றாலும் பேசிவிட்டு போகட்டும் என கூறியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் புலுசட்டை மாறன் அவர்கள் விஜயை கடுமையாக சாடி பேசி வருவதால் விஜயின் செல்வாக்குத்தான் உயருமே தவிர சீமானின் செல்வாக்கு உயராது. சீமான் வரும் தேர்தலில் காணாமல் செல்வார். சீமானின் இந்த கோபத்திற்கு காரணம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் அவரை சந்தித்துவிட்டு வந்த பின்பில் இருந்துதான் தொடர்ந்து விஜயை கடுமையாக சாடி பேசி வருகிறார். இவர்களின் கட்சிகள் ஏற்கனவே உருவான கட்சிகள். விஜய் கட்சி தொடங்கி ஒரு வருடம்தான் ஆகிறது. அதற்குள்ளாக நாம் தமிழர் கட்சியை விட அதிக வாக்கு வங்கியை விஜய் கொண்டுள்ளார். இதனால் சீமானுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தான் இணைந்து வருகிறார்கள். இதுவும் ஒரு கோபம் அவருக்கு இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் பிரிக்க உள்ள வாக்கு நாம் தமிழர் கட்சியின் வாக்குத்தான் என பல்வேறு ஊடகங்கள் கூறி வருகின்றன. இவற்றையெல்லாம் வைத்துத்தான் தற்பொழுது சீமான் விஜயை கடுமையாக சீண்டி பேசி வருகிறார். அதே சமயத்தில் 18வது மக்களவைத் தேர்தலில் சீமான் அவர்கள் வாங்கிய வாக்குகளில் பாதி வாக்குகள் விஜயால் வந்தது என்றால் சீமானால் ஒப்புக்கொள்ள முடியுமா?
சீமானுக்கு அவரது சின்னமான கரும்பு விவசாயிகள் சின்னம் மறுக்கப்பட்டது. புதிய சின்னமான ஒலிவாங்கி சின்னத்தை பெற்றார். ஆனால் விஜய் தனது கோட் படத்தில் மைக் என்ற வசனம் வரும் பாடலை உருவாக்கி அந்த பாடலின் மூலம் அந்த சின்னத்தை பிரபலப்படுத்தினார். அதனால்தான் சீமான் அவர்களே அவ்வளவு வாக்கு வங்கியை பெற்றார் என்று அனைவரும் கூறி வருகிறார்கள். இப்படி விஜய் சீமானுக்கு பல விதங்களில் உதவி செய்தாலும் கூட சீமான் தொடர்ச்சியாக விஜய்க்கு எதிராக பேசி வருவதன் நோக்கம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினாகத்தான் இருக்க வேண்டும். விஜயின் வளர்ச்சி என்பது திமுகவையும் கடுமையாக பாதிக்கும் என அவர் கருதுகிறார். எனவே விஜயை எப்படியாவது இந்த தேர்தலிலேயே ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்ற திட்டத்தில் தான் இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் விஜயை ஒழித்து கட்ட முடியாது, சீமான் தான் வரும் தேர்தலோடு காணாமல் செல்வார் என புழுசட்டை மாறன் கூறியுள்ளார். நன்றி.